Hi friends, welcome to Saravana Sri Birds Farm. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா முயல் பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். அந்த பண்ணை ராம்நாட்டில் இருக்குது. நம்ம கடைக்கு தேவையான முயல்கள் வாங்க தான் இங்கே வந்திருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு ஒரு இருபது முயல் இங்கே இந்த பண்ணையிலேருந்து வாங்கிட்டு போனோம். இப்போ ஒரு பத்து முயல் தேவைப்படுது, அது வாங்குறதுக்காண்டி தான் வந்திருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது முயலுக்கு மட்டும் உங்கள் காலனி ப்ரீடிங் செட்டப்பில் விட்டு ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி வந்து ப்ரீட் ஆகி குட்டியெல்லாம் வெளியேற்றுதுன்னு பார்த்தீங்கன்னா அது பொந்து போட்டு முறையில் தான் வந்து அது ஃபுல்லாக ப்ரீட் ஆகிக்கிட்டு இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாக பொந்து இருக்குது பார்த்தீங்களா, அதான் கிளச்சி கிளச்சி அதுக்குள்ளே தான் ஃபுல்லாக குட்டி போட்டிருக்கு. நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது குட்டிக்கிட்ட இருந்திருக்கு. ஒரு நாலு முயலுக்கு மேலே ப்ரீட் ஆகி இருந்துச்சு. அண்ணே குட்டியை எடுத்து காமிச்சிட்டு உள்ளே வச்சுட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாண்டு. அது ரொம்ப சின்ன குட்டியை முடியே முளைக்காத அளவுக்கு இருந்துச்சு. அந்த குட்டினா ஓரளவுக்கு பெருசானோன்னு வெளியில் வந்தோன்னா அவங்க எடுத்து பிடிச்சி இந்த கூண்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கூண்டுலையும் போட்டு அதை ஃபீமேலையும் விட்டுருவாங்க, அது பால் விட்டுற மாதிரி. எப்போல்லாம் முயல் இருக்கும் பாருங்களேன். அண்ணாட்ட ஒயிட் கலர் மட்டும் கம்மியாக இருக்குது, அந்த பிளாக்கு ப்ரௌனு எல்லாமே இருந்துச்சு. இவங்க வந்து ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் இலக்கி பீட்ரூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மூடை இரநூத்தம்பது ரூபா தான். எடுத்து டெய்லி எடுத்து போட்டு இந்த மாதிரி தூவி விட்ருவாங்க, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உள்ளே ஒரு நாய் ஒன்று நிற்கிறான் பாருங்க, அவங்க பேர் தளபதி. இவங்க காவலை எப்பவுமே உள்ளே தான் உள்ளோட சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நல்லாவே அருமையாக வச்சுருக்காப்புல, நீட்டாக க்ளீன் பண்ணி எந்த தூசி இல்லாமல் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிடுறாரு. முயல்லாம் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். காலனி ப்ரீடிங் செட்டப்பில் வச்சா நல்ல ரிசல்ட் இருக்குங்க. மெயின்டெனன்ஸும் கம்மி, ரிசல்ட்டும் நிறையாவே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு இருபது மைல் பிடிச்சிட்டு போனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதில் வந்து இருபது முப்பது குட்டிக்கிட்ட மறுபடியும் வெளியில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம கேட்டிருந்தோம், வாங்க தம்பி நிறையா இருக்குது நீங்கள் எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. ஒரு சின்ன ஆர்டர் இருந்துச்சு, அதை எடுக்க தான் ஃபுல்லாக வந்திருக்கோம். இது வந்து அந்த அண்ணனோட மையன், அவர் தான் ஓனரு. ஃபுல்லாக அவர் கவர் பண்ண முடியல. வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன இடத்துல போட்டு தான் அந்த பண் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட நம்ம தேவையான முயலெல்லாம் பிடிச்சிட்டோம். மிச்சப்படி அடுத்து தேவைப்பட்டால் நான் வாரேன் சொல்லிட்டு அன்னைகிட்ட வந்து டாட்டா காமிச்சிட்டு பை காமிச்சிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Saravana Sri Birds Farm subscribe பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.